இப்போ முத்திரைகள் பற்றி பார்க்க போகிறோம். முத்திரைகள் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கணும். முத்திரைகள் இது எல்லா விதமான நோய்களையும் வியாதிகளையும் போக்கக்கூடியது நமக்கு தெரியும். இது யோகாவில் ஒரு முதல் பகுதி. இப்போ கட்டவரலை வச்சு எப்படி தொடுறதுன்னு பாருங்கள். இது ஒரு முத்திரை. இப்போ இப்படி பண்ணுறோம். இப்படியே கொஞ்ச நேரம் இருக்கலாம். வீடியோக்காக நான் சீக்கிரம் மாத்திரேன், நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம். அடுத்தது மோதிர விரல், இதை வச்சு இப்போ ரவுண்டாக பண்ணியிருக்கோம். இப்படி பிடிச்சிருக்கோம் இந்த முத்திரை. அடுத்த முத்திரை, நீங்கள் கோயிலுக்கு போகிறப்ப பார்த்தா ஒவ்வொரு தெய்வமும் இந்த மாதிரி ஒரு முத்திரையில் தான் இருக்கும். இதை இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் செய்யலாம். இப்போ நாலாவது முத்திரை, இதை தான் நம்ம சின் முத்திரைன்னு சொல்கிறோம். இது மனசை அமைதிப்படுத்தும், தியான முத்திரைன்னு சொல்கிறோம். இப்போ இப்படி பண்ணுறோம். அடுத்து இப்படி இந்த முத்திரைகள் பண்ணுறதுனால அளப்பரிய பலன்கள் உண்டு. எல்லா விதமான வியாதிகளையும் போக்கக்கூடியது இந்த முத்திரை. இப்போ இப்படி பண்ணுறீங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னு பாருங்கள். இது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் இப்படி பண்ணுறேன். நீங்கள் செய்கிறப்போ சமணம் போட்டு உட்காந்துட்டு முழங்காலில் காலில் வச்சு செய்யலாம். இப்போ இந்த ஒவ்வொரு கோடையும் கட்டவிரல் நுனியை வச்சு தொடுறோம். நீங்கள் இதை கொஞ்சம் நேரம் செய்யலாம். இந்த வீடியோக்காக நான் உங்களுக்கு சீக்கிரம் செஞ்சு காட்டுறேன். ஒவ்வொரு கோடையும் தொடுறோம், அவ்வளோதான்.